இந்த மாடுகளை பொறுத்தளவில் கூலி கொடுத்துலாம் மாடு வந்து சமாளிக்க முடியாது. அது வந்து ஐநூறு மாடு ஆயிரம் மாடு வச்சுருக்காங்க, கூலி கொடுத்து பண்ணலாம். நம்ம வந்து அண்ணா பார்த்தீங்கன்னா நூற்றம்பது மாடு இரநூறு மாடு தான் வச்சுக்கிட முடியும். நம்ம சொந்த ஆள் பார்க்குறது தான் நல்லது. ஆனால் எங்களுக்கு வருமானம் இந்த சாணி வந்து கேரளாக்காரங்க வந்து தென்னந்தோப்புக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்ம இடத்துல வந்து வீட்டில் வந்து அவங்களே வலிச்சு வாங்கிட்டு போயிடுவாங்க. அது பத்து நாளைக்கு ஒருக்கா ஒரு ரெண்டாயிரமோ ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயோ கிடைக்கும். வீட்டு செலவுக்கும் ஓடும். அது போக இல்லைன்னா ஒரு கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி நம்ம ஒரு ஆத்திர அவசரத்துக்கு கண்ணுக்குட்டி தான் வைப்போம்.
பெருமை என்னண்ணே?
பெருமை, அது ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் மாடோடைய எங்களுடைய எங்கள் வளர்ப்புக்கு நாங்கள் அதை வளர்க்கோம், அது எங்களை வளர்க்கும்.
சரிங்க. ஆ.
மேய்ச்சலுக்கு போகிற இடத்துல நிறைய பேர் மாடு அதிகமாக மேய்க்காங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு இடைஞ்சல் இருக்குது.
கரெக்டாக. சரிங்க. ஆ.
அடுத்தல காட்டுக்குள்ளே போனாலும் ஏன் இடம் உன் இடம் வேலிகள் போடுறாங்க.
சரிங்க. ஆ.
அது பராமரிக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதோட மாடு இந்த மாட்டுக்கு மேலே பெருக்க வேண்டாமுங்கிறது இதிலே கம்மியாக வச்சு இதே போதும், இந்த அளவு போதும் போதும்.
இதே மாட்டில் இந்த அளவு வச்சுக்கிறீங்க. இந்த அளவு போதும் அப்படிதானே? அதாவது ஒரு குடும்பம் இது மாடுகள் எல்லாமே மேய்ச்சல் போகிற மாடா இல்லைன்னா நம்ம கையற வச்சே வளர்க்குற மாடுகளா?
இல்லை மேய்ச்சல் போகும், கையேற வைக்க முடியாது.
மேய்ச்சல் தான் ஃபுல்லாகவே. கையற எத்தனை தலைமுறையாக நீங்கள் வளர்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு எதுவும் அனுபவம் உண்டா?
அது தலைமுறை நான் வந்து மூணு தலைமுறை ஆகுது.
மூணு தலைமுறை சொல்லலாம்.
ஆமாம்.
அதாவது இப்போ நீங்கள் இந்த மாடுகள் வளர்க்குறீங்க. இந்த மாடுகள் வளர்க்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி என்ன முறையில் இப்போ இப்போ உங்கள் தாத்தா காலத்துலேருந்து சிலவர் சொல்லுவாங்க, சிலவர் உங்கள் அப்பா காலத்துலேருந்து சொல்லுவாங்க.
ம் தாத்தா காலத்தில் தாத்தா காலத்தில் இருக்கு.
நீங்கள் எத்தனை தலைமுறையாக வளர்த்துருக்கீங்க? மூணு தலைமுறைங்க. தாத்தா காலத்துலேருந்து. இப்போ அவங்க எத்தனை மாடு உங்ககிட்ட கொடுத்தாங்க, நீங்கள் எவ்வளோ மாடாக இப்போ ஆக்கியிருக்கிறீங்க?
தாத்தா உருவாக்கும் போது ஒரு பத்து மாடு அப்பா கையில் கொடுத்துருக்கு.
சரிங்க.
அப்பா உருவாக்கி கரெக்டாக ஒரு முந்நூறு மாடு கொண்டு வந்திருக்கு.
முந்நூறு மாடு உருவாக்கியிருக்காங்க.
ஆமாம்.
அதாவது
அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு நூறு மாடுக்கு மேலே நாங்கள் உருவாக்கி கொஞ்சம் நானூறு மாடு.
இப்போ நானூறு மாடு கிட்ட வச்சுருக்கிறீங்க.
ஆமாம்.
அதாவது இந்த நானூறு மாடு உருவாக்க மூணு தலைமுறையே சொல்கிறீங்க.
ம்
அதாவது உங்கள் அப்பா என்ன டைம்லேருந்து இப்போ மாடை உருவாக்க ஆரம்பித்தாங்க?
அப்பாவுக்கு ஒரு ஏழு வயசு எட்டு வயசுல இருக்கும்போது உருவாக்கி.
வயசுலேருந்து இந்த மாட்டோட தான் இருக்கிறாங்க.
ஆ மாட்டோட தான் இருக்கு.
அப்பவுமே மேய்ச்சல் பற்றி அப்படியே.
ஆ மேய்ச்சல் மேய்ச்சல்.
சரிங்க.
ஆமாம்.
இப்போ வந்து நம்ம ஊரில் எப்படின்னா மேய்ச்சல்லாம் வந்து எப்படி வளமாக இருக்குதா எப்படி?
மேய்ச்சல் எங்களுக்கு ஆறு மாத காலம் எங்களுக்கு மேய்ச்சல் நம்ம நம்ம ஊரில் நம்ம கைவளப்புள்ளையே இருக்கும்.
சரிங்க. ஆ.
அதுக்கப்புறம் மழை காலங்களில் பக்கத்தில் இருக்க எங்கள் காடுகள் இருக்குது.
ம். சரிங்க.
ஒரு ஐநூறு அறநூறு ஏக்கர் காடு.
சரிங்க.
அந்த காட்டுக்குள்ளே எங்கள் மாடு பூரா அங்கே மேய்ச்சல் கொண்டு மேய்ச்சல் கொண்டு
அங்கே மேய்ச்சல் கொண்டு போயிருவீங்க. இப்போ நம்ம மேய்ச்சல் பத்தொம்போது அதாவது பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் இந்த மாட்டோட இருப்பீங்க? இந்த முந்நூற்றம்பது மாட்டோட எத்தனை பேர் இருப்பீங்க?
போவோம். மொத்தம் மூணு பேர் ரெண்டு பேர் தான் நாங்கள் மாட்டோட இருப்போம்.
ஓகே.
ஆமாம்.
அந்த ரெண்டு பேர் மூணு பேர் இந்த மாட்டை பார்த்துக்கலாமா? இப்போ அதாவது இவ்வளோ மாடுகள் வச்சுருக்கிறீங்க, இதை வந்து இப்போ நம்ம நிற்கும் போதே கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஆ பார்த்துக்கலாம்.
ரெண்டு பேர் மூணு பேர் இந்த மாடுகளை பார்த்துக்கலாமா?
ரெண்டு பேர் மூணு வரும்போது நாங்கள் பிறந்த வளர்ந்த அந்த மாட்டோட இருக்கும்போது எங்களுடைய சவுண்டை அனுசரித்து அந்த மாடு நிற்கும்.
அந்த மாடு அனுசரிச்சுது அப்படிங்கிறீங்க.
ம்
இந்த மாடுகளை தவிர்த்து நீங்கள் வேறு என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க இப்போ?
ஏன்னா நாங்கள் ஆறு மாத காலங்கள் எங்கள் கண்ட்ரோலில் மாடு இருக்கும்.
சரிங்க. ஆ.
அதுக்கு பிறகு எங்களுடைய விவசாயம் விவசாய நிலங்கள், நெல் பயிர், வாழைகள் இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிடுவோம்.
சரிங்க. ம். அதாவது நீங்கள் ஒரு விவசாயி விவசாயி வச்சுருக்கிறீங்க, மாடும் முந்நூற்றம்பது மாடு வச்சுருக்கிறீங்க.
ம் மாடு இருக்குது.
இந்த அதாவது இப்போ நம்ம வயல்லே மாடு மேய்ஞ்சிக்கும் விவசாயம் முடிச்சவர்.
வயலில் வயலில் அறுப்பு டயங்கள், அதாவது பங்குனி சித்திரையில் வயலில் அறுக்க ஆரம்பிப்போம்.
ஓகே.
அதை அறுத்து அறுப்பு முடியும் பிறகு அதுக்கப்புறம் அந்த மாடு நாங்கள் காட்டில் விட்டுருந்த மாடு அடுத்தபடியாக ஆட்டோமேட்டிக்காக முந்நூறு முந்நூற்றம்பது மாடு நாங்கள் கண்ட்ரோல் கொண்டு வந்துடுவோம் கொண்டு வந்துடுவோம் கொண்டு வந்து நாங்களாம் ஒரு முள் வேலி போட்டு தான் இதை மாடை பூரா உள்ள பராமரிக்கும்.
ம். கண்ட்ரோல் கொண்டு வந்துடுவீங்க. ஓகே. ம். முள்வேலி, வெறும் முள்வேலியில தான் அந்த மாடுகள் நிற்குது.
வெறும் முள் வேலி தான்
அதாவது அது நம்ம பாசத்துக்கு கட்டுப்பட்டு நிற்கிற மாதிரி.
பாசத்துக்கு. ஆமாம்.
சரிங்க. அதாவது சொல்லுங்கள், இப்போ நம்ம இப்போ இவ்வளோ மாடு வளர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையில் வந்து போய் மேயும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம மாடு மலைகளில் போய் மேயுதா?
ம் ம் மழைகள்லாம் பெரிய அந்த மழையில் மழை காலங்களில் மழை காலங்களில் மாடு காட்டுக்கு இங்கேயெல்லாம் நாங்கள் வயலெலாம் நிலங்கள் பூரா நெல் பயிர் நட்டுறோம்.
சரிங்க. விதைச்சிங்க. ஓகே.
அதனால் இங்கே மேய்க்க முடியாது.
இங்கே மேய்க்க முடியாது.
அங்கே வந்து காடுகள் பரந்த காடுகள் இருக்கிறனால அங்கே கொண்டு போயிட மாட்டாங்க.
ம். சரிங்க. ஆனால் அதாவது எண்ணற்ற பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வளர்க்க இப்போ ரீசெண்டாக வந்து நிறையா ஆர்வப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்
நாம் வந்து முன்னால் இருந்தே மாடுகள் வளர்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாக.
இந்த மாதிரி மாடுகளை வளர்க்கும் போது உங்கள் அனுபவம் என்ன? அதாவது இந்த மாடுகளை விற்பனை வாய்ப்பு அப்படின்னு சொல்லி எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? என்ன மாதிரி வெளி உலகத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க நம்ம மாடுகளை?
விற்பனைன்னு சொல்ல போனால் மாட்டு வண்டி பந்தயத்துக்கு அதிகமான மாடு நம்ம மாடு போய்கிட்டு இருக்கு.
சரிங்க. அதாவது ரேக்லா ரேஸ்.
அது போக ஆமாம் ரேக்லா ரேஸ், அது போக jallikattu Jallikattu.
ம். jallikattu. இப்போ jallikattu ரேக்லா ரேஸ் அப்படிங்கும்போது ஒரு பிரியத்தில் வந்து வாங்க வருவாங்க.
ம்
அவங்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி தேர்வு முறை அவங்க செய்வாங்க? அதாவது இந்த மாடு தான் வேணும் அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணி கேட்பாங்களா, இல்லைனா எப்படி கேட்பாங்க?
கண்டிப்பாக மாடை கேட்பாங்க. மாடு அவங்களுக்கு வந்து இப்படி மாடு இருக்குன்னா இந்த மாதிரி கொம்பு சிமிழ், அதாவது நம்ம சிமிழ்னு சொல்லுவோம், அந்த தோல் மேலே இருக்கும் அந்த சிமிழ் வந்து நல்லா இருக்கணும்.
ம். ம். ஆ ஓகே.
மாடு நிமிர்ந்த பார்வையாக இருந்தால் தான் அந்த மாடை வாங்குவாங்க வாங்குவாங்க
ம் நிமிர்ந்த பார்வை இருக்கும். மாடை வாங்குவாங்க. அப்படின்னா வந்து நீங்கள் வந்து எந்த கவனிப்புமே இல்லை, வெறும் மலையில் மட்டும் தான் மேயுது அப்படிங்கிறீங்க. அது எப்படி பார்த்தோன்னே பிடிக்குமா?
கண்டிப்பாக பிடிக்கும் பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஏன்னா எங்கள் கண்ட்ரோலில் இருக்க மாடு, அதாவது அந்த மாடு வேகம் வந்து அதிகம்.
ம். ஓ, வேகம் அதிகம்.
ஆமாம், கட்டுப்பட்டுக்கிட்டே இருக்க மாட்டுக்கு வேகம் இருக்காது.
ஆ.
இப்படி இப்போ இது அடப்பில் இருந்தால் தான் அந்த மாட்டோடைய வேகம்.
கிடை மாடு. இது கிடை மாடுன்னு சொல்லலாமா?
இதை கிட மாடும் கிட மாடு தான் கிட மாடு தான்.
கிடை மாடு தான். கிடை மாடுனா எப்படி இப்போ நம்ம மற்ற ஊர்களுக்கு கொண்டு போவீங்களா, இல்லை நம்ம ஊர் மட்டும்தானா?
எங்களுக்கு எங்கள் ஊரில் மேய்ச்சல் இல்லைன்னா நாங்கள் பக்கத்து ஊர் வரைக்கும் இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் மேய்ச்சல் கொண்டு போயிடுவோம் கொண்டு போயிடுவோம்.
மேய்ச்சல் கொண்டு போயிடுவீங்க. கொண்டு போயிடுவீங்கன்னா எப்படின்னா இப்போ அதாவது நீங்கள் தனி நபராக கொண்டு போக முடியுமா?
காலையில் ஒரு நாங்கள் ரெண்டு பேரும் மூணு பேர் மேய்க்க கொண்டு போயிடுவோம்.
சரிங்க.
மூணு பேர் காலையில் போகிறோமோ போயிட்டு சாயந்தரம் ஏழு மணி அதே அந்த டயத்துக்கு வந்துடுவோம் வருவோம்.
ஏழு மணி அந்த டைமுக்கு வரீங்க. அதாவது சொல்லுங்கள், இப்போ நம்ம எண்ணற்ற மாடுகள் வச்சுருக்கிறீங்க, இதில் வந்து இந்த பால் கறக்கிற தன்மையெல்லாம் எப்படி இருக்குது?
இந்த நாட்டு மாடில் வந்து பால் கறக்க முடியாது கறக்க முடியாது.
பால் கறக்க முடியாது, என்ன காரணங்க?
இதை வந்து மாடு வந்து ஒரே பிறையில் பிறந்து மாடு வந்து வேகம் அதிகம் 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 கறக்க முடியாது.
ம். வேகம் அதிகம். இந்த வேகத்தினால கறக்க முடியாது. இப்போ நம்ம சொல்கிறீங்களே ரேக்லா ரேஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி, நம்ம மாடுகள் எங்கெங்கெல்லாம் ஓடிட்டு இருக்குது? நம்ம தொழு மாடுகள்
நம்ம மாடுகள் தமிழ்நாடு ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஓடிட்டு இருக்கு.
தமிழ்நாடு ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு.
தமிழ்நாடு ஃபுல்லானா நம்ம எதுவும் மெயினாக சொல்லலாமா? மெயினாக இங்கே நம்ம மாடு ரொம்ப நல்லா இருக்குப்பா அப்படின்னு மதுரை வரைக்கும்.
மதுரை வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. மதுரை மதுரை திருநெல்வேலி, தூத்துக்குடி, இப்படி நம்ம லைன் பூராமே ஓடிக்கிட்டு தான் மாவட்டங்கள் நாலு அஞ்சு மாவட்டம்.
மதுரையில் வந்து சரிங்க. நம்ம லைன் அதாவது இந்த மாவட்டங்கள் மதுரை மாவட்டத்துக்கு இங்கிட்ட எல்லாமே நம்ம மாடுகள்.
மதுரை மாவட்டம் இங்கே உள்ள மாவட்டம் நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் நம்ம மாடுகள் ஃபேமஸாக இன்சில் ஏஎஸ் அப்படின்னு இருக்கும்.
ஆ. ஆ.
துடையில் பழசு இன்சில் துடையில் போட்டிருக்கோம்.
சரிங்க. இனிஷியல் போட்டு வச்சுருக்கீங்க. ஓகே. ஆ. ம்.
அது எதுக்காண்டி அந்த இன்சில் போட்டிருக்கோம்னா நம்மளை மாதிரி மாடுகள் இன்னும் மாடுகள் ஊரில் இருக்குது.
ஓகே.
எல்லாருக்கும் ஒரே மாடு கண்ணுட்டி அப்படிங்கிற வந்துடக்கூடாதுன்னு தான் எங்களுடைய இன்சில், அப்பா இன்சிலும் தாத்தா இன்சிலும் சேர்த்து அந்த இன்சிலை போட்டிருந்தோம்னா இது என் மாட்டு கண்ணுட்டி அப்படிங்கிற ஒரு அடையாளத்துக்கு
சரிங்க. ம். ம். சரிங்க. அதாவது இப்போ நம்ம வீட்டில் மட்டும் முந்நூற்றம்பது மாடு இருக்குது. நம்ம ஊரில் வந்து பரவலாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே மாடுகள் அதிகமாகவே இருக்குது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் இருக்கிறாங்க.
அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக
மொத்தம் நம்ம ஊரில் எத்தனை மாடுகள் வளர்க்குறோம், என்ன மாதிரி இருக்குது?
நம்ம ஊரில் இப்போ இப்போ எனக்கு முந்நூற்றம்பது மாடு இருக்குன்னா இதே மாதிரி ஒரு பத்து கை மாடு ஒரு இரநூறு மாடு ஒவ்வொரு ஆளுக்கு இரநூறு மாடு கிட்டத்தட்ட ஐயாயிரம் மாடு நெருக்கி தான் இருக்குது எங்கள் ஊரில்.
ஐயாயிரம் மாடு.
கண்டிப்பாக இருக்கும் இருக்கும் கண்டிப்பாக இருக்கும்.
ஐயாயிரம் மாடு நெருக்கி வந்துருமா? ஆனால் அதாவது ஐயாயிரம் மாடுகளை வந்து மேய்ச்சல் இருக்கா ஃபஸ்ட்டு?
மேய்ச்சல் இருக்குன்னா இருபது கிலோமீட்டர் சுற்றளவு காடு இருக்குது எங்களுக்கு மேய்ச்சலுக்கு.
சரிங்க. ம். ம்.
அதே மாதிரி பதினஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோ பத்து இருபது கிலோமீட்டர் அடுத்த ஊர் பக்கத்து ஊர் வரைக்கும் எங்கள் மாடு மேய்ச்சலுக்கு போகிறதுக்கு வயல் வயல் அதிகமாக இருக்குது.
ம். வயல் அதிகமாக இருக்குது.
ஆமாம், ஃபுல்லாக நெல் வயறனால நாங்கள் எங்களுக்கு மேய்ச்சலுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ஆ. ம்.
குளங்கள் இருக்குது குளங்கள் இருக்குது.
குளங்கள் இருக்குது. ஆ.
எங்களுக்கு மணிமுத்தாறு பாபநாசம் அந்த அணைக்கட்டில் உள்ள தண்ணிகள் இருக்கிறனால மேய்ச்சலுக்கு எங்களுக்கு அதிகமான இடங்கள் இருக்குது.
சரிங்க. அது
பக்கத்து உள்ள ஊர்க்காரங்களும் இங்கே கொண்டு மாட்டை கொண்டு அதிகமாக கொண்டு போடுவாங்க மேய்ச்சல் இருக்கிறனால.
ஆ மக்கள் நம்ம இடத்துக்கு பக்கத்து ஊருக்காரங்க.
ஆமாம், அப்போ பக்கத்து ஊர்க்காரங்க அவங்க பத்து மாடு இருபது மாடு மேய்க்க அந்த டைம் அறுவ நெல் நெல் நட்டுக்க டயத்தில் பராமரிக்க முடியாமல் கொண்டு எங்கள் மாட்டில் கொண்டு சேர்ப்பாங்க.
ம். நம்ம மாட்டில் கொண்டு வந்து சேர்த்துட்றாங்க.
அதனால் இங்கே இடங்கள் அதிகமாக இருக்குது, மேய்ச்சல் பிரச்சனை இல்லை.
ஓ! மேய்ச்சல் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னும் ஒரு சில இடத்துங்கள்லாம் நம்ம போனோம்னா பார்த்தோம்னா அவங்க சொல்லுவாங்க, அதாவது எங்களுக்கு வந்து சில உதவிகள் தேவைப்படுது, அதாவது மானியம் தேவைப்படும், உதவியும் தேவைப்படும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் தேவைப்படுதா?
எங்களுக்கு மானியங்கள் அதிகமாக தேவைப்படும்னா இந்த அதிகமாக காட்டுக்குள் மேயக்கூடிய இதை வந்து நிறைய பேர் வேலிகள் போடுறாங்க.
சரிங்க. ஆ.
அதனால் அதை கொஞ்சம் இது பண்ணணும்.
இது பண்ணணும்.
ஃபாரஸ்ட்டு ரொம்ப நெருக்கடி இருக்குது.
சரிங்க.
ஃபாரஸ்ட் அந்த வேலிகள்லாம் கொஞ்சம் இது பண்ணால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் மாடுகள் வருவோம்.
கொஞ்சம் உருவாக்கிக்கிடுவீங்க.
எங்களுக்கு விவசாயத்தை நம்பி மாடுகள் நம்பி தான் நாங்கள் பிழைப்போம்.
மாடுகளை நம்பி விவசாயத்தை நம்பி தான் நம்மளோட பொழப்பு.
ஆமாம், ஆமாம், பிழைப்பு
அதாவது இந்த மாடுகள் தான் வாழ்வாதாரங்கிறீங்களா?
கண்டிப்பாக.
சரிங்க. அதாவது இது எப்படி, இது என்ன முறையில் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? இது நமக்கு இப்போ அந்த மாடுகள் தான் வாழ்வாதாரங்கிறீங்க. நமக்கு இந்த மாடுகள் என்ன செய்யுது இப்போ? அதாவது மாடுகளுக்காக.
மாடுகள் எங்களுக்கு எங்களுக்கு வருமானங்கள் என்றால் ஒரு இந்த மாதிரி ஒரு இந்த தரம் இந்த தரம் கண்டுட்டினா பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு நாங்கள் ரேஸ் மாட்டுக்கு இது பண்ணுவோம்.
ஆ. சரிங்க. ஆ.
ஒரு ஜோடி பதினஞ்சு முப்பது.
சரிங்க.
அதை நாங்கள் அதை எடுத்து நாங்கள் அந்த மாதம் வருமானம் ரெண்டு மாடு மூணு மாடு விற்கும்போது அந்த வருமானம் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
வருமானம் நமக்கு கட்டுப்படி ஆகும். Okay okay. இப்போ இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு தரத்து மாடு வச்சுருக்குறோம், அந்த தரத்துலேருந்து இப்போ அடுத்த தரத்துக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி மாடு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எப்படி மாடு மாற்றுறீங்களா?
இல்லை, இது வரைக்கும் மாடு நாங்கள் எங்கள் மாடு மாற்றினதே கிடையாது.
மாற்றினது இல்லை, மாற்றினது இல்லையா?
மாற்றினதே கிடையாது, மாற்றே கிடையாது.
வேறு காளைகளை கொண்டு சேர்க்கறது?
ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கும், பழைய கால தாத்தா ப அப்படி பூட்டனார் அந்த மாதிரி தான் நாலு மாட்டில் இருந்தே உருவாக்கி அப்படி அந்த மாட்டில் உள்ள கண்ணுட்டி அடுத்த மாட்டு கண்ணுட்டி இப்படியே ஒரே ரகம்.
ஆ. ஆ. சரிங்க. ஆ.
மற்ற மாடு வெளியிலேருந்து வாங்குறதும் கிடையாது, விற்கிறதும் கிடையாது.
ம். அதாவது இப்போ ஒரு சிலர் வந்து சந்தையில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது, வாங்க மாட்டீங்க.
இல்லை, அப்படி நாங்கள் வாங்க மாட்டோம் வாங்க மாட்டோம்.
என்ன காரணம்?
என்னென்னா இது மாடு மாறிடும், இனவழி மாறிடும்.
இனவழி மாறிடும் அப்படின்னா, அதாவது இனவழினா எப்படின்னா வெறும் நாலு மாடை வச்சு எப்படி இவ்வளோ மாடு உருவாக்க முடிஞ்சுது உங்களால்?
நாலு மாடு நாலு மாடு அடுத்தல ஈனும் போது எட்டு மாடு ஆகும்.
சரிங்க.
அதாவது தாத்தா காலத்தில் இருக்கும்போது மூணு தலைமுறையாக இருக்கும்போது எட்டு பத்தாகும், அப்படி ப பதினாறாகும், இப்படி மாறிக்கிட்டே இருக்கும் எங்களுக்கு.
இப்படியே மாறி மாறி உருவாக்கி கொண்டு வந்தது, ஒரே இனவழிகள்லேருந்து கொண்டு வந்தீங்க.
இப்படியே மாறி மாறி ஒரே மாட்டில் உள்ள வழிகள் அதை ஒன்றுச்சு ஒரே இன வழிகள். ஆமாம்,
அதாவது இது எப்படின்னா, அதாவது காளைகளை மாற்றாமல் எப்படி நீங்கள் பண்ண முடியுது இதை?
காளைகள் வந்து அதில் உள்ள க காளைகளே நம்ம எடுத்து எடுத்து நம்ம மாற்றிட்டே இருப்போம்.
சரிங்க. அதாவது உங்கள் இனவழியே, அதாவது இது உங்கள் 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 வீட்டு குடும்பம் மாதிரி, இது குடும்பம் மாதிரி, அதாவது மூணு தலைமுறைக்கு உள்ள குடும்பம் மாதிரி அதை அப்படியே வச்சு கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆ, இது குடும்பம் மாதிரி அப்படியே வச்சு அப்படியே தான் அதே மாதிரி தான்.
ஓ ஓகே ஓகே. அதாவது இப்போ நம்ம மாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே சீறிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் எத்தனை எத்தனை மணிக்கு அவுக்குறது உண்டு இதை?
நாங்கள் பத்து மணி.
பத்து மணி.
ஆமாம்,
ஓகே. இத்தனை இதை இத்தனை மாடுகளுக்கு எத்தனை காளைகள் வச்சுருக்கிறீங்க நீங்கள்?
காளைகள் இரண்டு காளைகள் தான், ரெண்டே காளைகள் தான்.
ரெண்டே ரெண்டு காளை. ரெண்டு காளை போதுமான அவ்வளோ வீரியம் நம்ம மாட்டில் இருக்குது.
போதும் போதும். ஆ, மாட்டு வீரியம் வரும்.
ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க மாடு இனமே அழிஞ்சிட்டு இருக்குது, நாட்டு மாடுகள் அழிஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
கண்டிப்பாக அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. மற்ற ஏரியாலாம் அழியிறது அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம ஏரியாலுமே அழிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது.
சரிங்க.
இதை நாங்கள் அதான் நாட்டு மாடு அழிய விடக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் இப்போ வச்சோம்.
இப்போ வச்சுருக்கிறீங்க. அதாவது பெரும்பாலும் வந்து ரேக்லாக்கு வாங்கிட்டு போகிறாங்கல்ல மாடுகள், அந்த மாடுகளை நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறீங்க.
ஆமாம்.
என்ன தரத்தில் நீங்கள் கொடுக்குறீங்க?
ஒரு வருஷம் கன்னுட்டி, ஒரு வருஷம் கன்னுட்டி பல் போடுறதுக்கு முன்னே
கண்ணுக்குட்டிந்து ஒரு வருட கண்ணுட்டி, ஒரு வருட கண்ணுட்டின்னா அந்த மாதிரி இருக்கும், வளர்ந்துடும்.
சரிங்க. அதாவது இந்த சின்னதா அந்த பெருசா?
இந்த ரெண்டு இருக்கலாம், இந்த மாதிரி இந்த மாதிரி கண்ணுக்குட்டி நாங்கள் வெறும் விற்பனைக்கு கொடுப்போம்.
ஆ, அந்த ரெண்டு. ஓகே. ஆ,
ரேஸ் மாட்டு.
கொடுப்பீங்க. ஓ, ரேஸ் மாட்டுக்கு.
ஆமாம் ஆமாம், ரேஸ் மாடுக்கு
அதாவது ரேஸ் மாடுனா வந்து இப்போ ரேஸ் மாடுனா அது வந்து என்ன தரம் பார்த்து வாங்கிட்டு போவாங்க நம்மக்கிட்ட? சில பேர் சொல்லுவாங்க இந்த சுழி சுத்தம் பார்க்கணும்பாங்க, முக லட்சணம்.
தர சுழி பார்ப்பாங்க, முக லட்சணம் பார்ப்பாங்க, தாடி இறக்கத்தை பார்ப்பாங்க.
ஓகே. சரிங்க. சரிங்க. ஆ,
மாடும் கண்ணுக்குட்டி வந்து பார்க்கறதுக்கு நல்ல முழிப்பாக இருந்தால் அவங்க வாங்குவாங்க.
சரிங்க. அதாவது ஆ,
அது கண்டிப்பாக அந்த மாடு கண்டிப்பாக மாட்டு வண்டி பந்தயத்தில் கண்டிப்பாக ஓடும், கண்டிப்பாக ஓடும், கண்டிப்பாக ரிசல்ட்டு.
மாட்டு வண்டி பந்தயத்தில் கண்டிப்பாக ஓடும். நம்ம மாடு கொடுத்தா ரிசல்ட் இருக்குது. சரிங்க. அதாவது சொல்லுங்கள், இப்போ நிறைய மாடுகள் வளர்க்குறாங்க, நிறைய மாடுகள், அதாவது பாரம்பரியத்தை வந்து தமிழ்நாட்டில் பாரம்பரியமே இந்த தம் மாடுகள், நாட்டு மாடுகள் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். இந்த மாடுகளே வந்து கொஞ்சம் அழிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறோம். அதில் வந்து இதை மேம்படுத்த நீங்கள் என்ன முயற்சி எடுத்து இருக்கீங்க?
இதை மேம்படுத்த என்ன முயற்சி எடுத்துக்கன்னா இந்த மாடை அழிய விடக்கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய இது.
சரிங்க.
இதை நம்ம அழிய விட்டுட்டோம்னா அந்த நாட்டு மாடுகள் இருக்காது.
இருக்காது.
jallikattuக்கும் மாடு இருக்காது, மாட்டு வண்டி பந்தயத்துக்கும் இருக்காது. சுத்தமான நாட்டுப்பால்
நாட்டு பால்
ஆ, சரிங்க.
இதுதான் மாடு, பசும்பால். மற்ற எத்தனையோ சர்ச்சி நிறைய மாடுகள் வந்திருக்கு, அதெல்லாம் பால் அவ்வளோ விசேஷம் இது, இதெல்லாம் சத்து இருக்குது.
சரிங்க. சத்து இருக்குது. இதில் வந்து இந்த பால்லாம் நீங்கள் வந்து எப்படி இதை பால் கறந்து குடிக்க முடியுமா?
ஆமாம், குடிக்க முடியும், குடிக்க
குடிக்க ஒரு பத்து மாடு
குடிக்க முடியும்.
முடியும்.
சரிங்க. அதாவது
பால் கறந்து வீட்டில் நாங்கள் கட்டி க வீட்டில் க ஒன்று ரெண்டு க கறக்க கட்டுவோம்.
சரிங்க. ஆ,
கட்டி அந்த பிள்ளைகளுக்கு அந்த மாட்டு பாலை தான் நாங்கள் கொடுப்போம். நாங்கள் கடையில் எதுவும் வாங்க மாட்டோம், இதில் உள்ள பால் தான்
இந்த மாட்டு பால் தான் கொடுக்குறீங்க. சரிங்க. ஆனால் அதாவது இந்த மாட்டில் உள்ள பால் தான் கொடுக்குறீங்க. அதாவது வெறும் நாலு மாடுலேருந்து இப்போ முந்நூற்றம்பது மாடாக உயர்த்திட்டு இருக்கிறீங்க. இதுக்கு மேலே மாடுகளை உயர்த்த முடியுமா?
முடியும்.
உயர்த்தலாம்.
காலங்கள் கொஞ்சம் இதாவது பராமரிப்பு இது போதும்.
காலங்கள் போகிற போக்கு அதாவது சுற்றி நிறைய பேர்
நம்ம ஒரு முந்நூறு மாடு பராமரித்தா போதும்,
சரிங்க.
மாடுகள் வளர்க்கறதுக்கு உடைய மேய்ச்சலுக்கு போகிற இடத்துல நிறைய பேர் மாடு அதிகமாக மேய்க்காங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு இடைஞ்சல் இருக்குது.
சரிங்க. ஆ,
அடுத்தல காட்டுக்குள்ளே போனாலும் ஏன் இடம் உன் இடமா வேலிகள் போடுறாங்க, அது பராமரிக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
சரிங்க. ஆ,
இதோட மாடு இந்த மாட்டுக்கு மேலே பெருக்க வேண்டாமுங்கிறது இதிலே கம்மியாக வச்சு இதே போதும், இந்த அளவு போதும் போதும்.
இதே மாட்டில் இந்த அளவு வச்சுக்கிறீங்க. இந்த அளவு போதும் அப்படிதானே? அதாவது ஒரு குடும்பம் வாழ்கிறதுக்காக.
மாடு நம்ம பெருக்கணும்னு நினச்சா ஆயிரம் மாடு உருவாக்கலாம்,
சரிங்க. ஆ,
சமாளிக்க முடியாது.
சமாளிக்க முடியாது.
சரிங்க. ஆ, சரிங்க.
இப்போ காலங்கள் மாறிட்டு இனிமேல் பிள்ளைகள் படிப்புகள் அந்த மாதிரி மாறும்போது எங்கள் தலைமுறையோட அந்த மாடுகள் நம்ம அழிய விடக்கூடாது.
ஆ,
இந்த முந்நூறு மாட்டில் நாங்கள் அப்படியே வச்சோம் நிப்பாட்டி வச்சோம்.
அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்கிறீங்க. அதாவது இந்த மாடுகளை அழிய விடக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் எப்படியோ குடும்பத்தில் ஒருத்தங்க இந்த மாடை பார்த்துக்கிட்டே அப்படியே வழி வழியாக வந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ கண்டிப்பாக அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா. நான் அதாவது மக்களுக்கு வந்து நிறைய எண்ணற்ற பயனுள்ள தகவல் சொல்லியிருக்கீங்க. அதாவது மேன்மேலும் இந்த மாதிரி நாட்டு மாடுகள் வளர்கிறதுக்கு வந்து வாழ்த்துக்கள். அதாவது ரொம்ப நன்றிண்ணே. அதாவது நீங்கள்.